Welcome to JSR Real Estate. நான் உங்கள் பிரகாஷ் பேசுனேங்க. நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட்டு வர்றதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு அடுத்தடுத்து உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டுங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க வந்து இருக்கிற பூமி பார்த்திங்கன்னா ஒரு 5 ஏக்கர் பூமிங்க. ஃப்ரீ சர்வீஸு, கிணறு எல்லா வசதியோட தார் ரோடு பேஸ் பார்த்திங்கன்னா ஒரு 350 அடி தார் ரோடு பேஸில் சேலுக்கு வந்துருக்குதுங்க. அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோங்க. வாங்க, நான் ஃபுல்லாக உங்களுக்கு லேண்டு ஃபுல்லாக காட்டுறேங்க. இது வந்து வடக்கு பார்த்த பூமிங்க. நல்லா ஒரு 5 ஏக்கரு நல்லா சமசதுரமாக பூமிங்க. 5 ஏக்கர் பூமிங்க. நல்லா செம்மண் ப்ராப்பர்ட்டி. பாருங்க, பூமிக்குள்ளே போகிறேங்க. இது ஃபுல்லாகவே ரோடு பேஸ் தானுங்க. மண் பார்த்திங்கன்னா நல்லா செம்மண் பூமிங்க. கிணறு சர்வீஸ் வந்து ஃப்ரீ சர்வீஸுங்க. கிணறு எல்லா வசதியோடையுமே வந்திருக்குதுங்க. பூமி வந்து நல்லா வடக்கு பார்த்த பூமி, நல்லா வாஸ்துப்படி இந்த பூமி வந்திருக்குதுங்க. வாஸ்துப்படி ஜலமூலையிலேயே கிணறு வேறுங்க. இதுதான் கிணறுங்க. கிணத்துல தண்ணியும் இருக்குதுங்க. நல்ல செம்மண் ப்ராப்பர்ட்டிங்க. இந்த பூமி வந்து ஒரு பெரிய ஃபேக்ட்ரி கட்டுறக்குங்க, ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறக்கு, ஒரு விவசாய பூமி பண்ணுறக்குங்க, தோப்பு பண்ணுறக்கு, எல்லா விதத்திலும் இந்த பூமி வந்து உபயோகப்படுங்க. நிறைய சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தீங்க. சர்வீஸு கிணறோட பூமி வந்து ஒரு 5 ஏக்கர் 4 ஏக்கர் கேட்டிருந்தீங்க. அந்த மாதிரி வந்து ஒரு 5 ஏக்கர் பூமி சேலுக்கு வந்திருக்குதுங்க. நல்லா ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி. நல்லா சுற்றியும் பார்த்தீங்கன்னா பூரா டைமண்ட் வலை போட்டு ஃபென்சிங் போட்டுருக்குறாங்க. கிட்டத்தட்ட இந்த 5 ஏக்கருக்கு ஃபென்சிங் போடுறதுனால உங்களுக்கு 4-5 லட்ச ரூபா வருங்க. அந்த வேலையெல்லாம் எதுவுமே இல்லைங்க. நீங்கள் வாங்கினா வாங்கின உடனே நீங்கள் வந்து எல்லா இதுவும் யூஸ் பண்ணலாமுங்க. பூமி வந்து எல்லா பர்பஸ்க்குமே யூஸ் பண்ணலாமுங்க. இந்த பூமி வந்து யாரும் மிஸ் பண்ண வேண்டாமுங்க. ஏன்னா தார் ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 350 அடி தார் ரோடு பேஸில் பூமி வந்து இந்த மாதிரி பூமி வந்து கிடைக்காதுங்க. சுற்றியும் பார்த்தீங்கன்னா நல்லா வாட்டர் சோர்ஸ் இருக்கிற ஏரியாங்க. பாருங்க, பூராமே எல்லாம் தென்னை மரமுங்க, மல்பெரி எல்லாமே வந்து சுற்றியும் நல்லா வாட்டர் சோர்ஸ் இருக்கிற ஏரியா தானுங்க. இந்த பூமி வந்து எங்கே லொக்கேட் ஆகிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பல்லடம் டு உடுமலைப்பேட்டை வர்ற ரோட்லேங்க, பூளவாடிக்கு ரொம்ப பக்கத்தாலேயே இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. நல்ல ஒரு அருமையான லேண்டு, வடக்கு பார்த்த பூமிங்க, ரோடு பேஸ்லேயே வந்திருக்குதுங்க. கிணத்துல பார்த்தீங்கன்னா தண்ணியும் இருக்குதுங்க. தண்ணி வசதியோடு வந்துருக்குதுங்க. பூமி வந்து நல்லா வாஸ்துபடி வந்திருக்குதுங்க. இந்த பூமியினோட ரேட்டு பார்த்தீங்கன்னா, பூமிக்காரர் கேட்குற ரேட்டு பார்த்தீங்கன்னா 47 லட்ச ரூபாய்ங்க. நீங்கள் பூமி வந்து பிடிச்சதுன்னா குறைச்சி பேசி வாங்கி கொடுக்குறேங்க.
இந்த 5 ஏக்கர் பூமி வந்து பார்க்குற மாதிரி இருந்ததுன்னா என்னோடய நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க. என்னோடய நம்பர் நோட் பண்ணிக்கோங்க. 9095471410ங்க. பாருங்க, நான் கிணத்துல பாருங்க கல் போடுற பாருங்க, தண்ணி கேட்குது பாருங்க, சவுண்டு. தண்ணி மேலேயே இருக்குதுங்க. நன்றி, வணக்கம்ங்க. நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட்டு வர்றதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க மறக்காமல். அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் பார்வைக்கு வருங்க. நன்றி, வணக்கம்ங்க.